பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பல்லாவரம் போயிட்டு வந்தோம். நம்ம அங்கே என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தம்மா.
இந்த அப்பளம் ஜவ்வரிசி அப்பளம் கலர் கலராக இருக்குது. இல்லை என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட்டு, ரெட்டு, க்ரீன், ஆரஞ்சு. நம்ம இந்த சிப்பிங்லாம் விளாடுமே, Red, white, yellow, orange அந்த கலர் எல்லாமே இதில் இருக்குது.
Yellow.
இந்த அப்பளம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் தான். அங்கே எல்லாமே ரேட் கம்மியாக தான் இருக்குது. யாரெல்லாம் பல்லாவரம் போகணுமோ போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வாங்க. இந்த பயிர் இது வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ். என் பையனுக்கு ஸ்கூலுக்கு வேக வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை. வேர்க்கடலை நல்லாயிருக்கு. நல்லா என்ன சொல்லுவாங்க, பச்சை வேர்க்கடலை, நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும் இந்த வேர்க்கடலை. அப்புறம் கடலப்பருப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உடச்சக்கடலை, பொட்டுக்கடலை,
மிளகாத்தூள்,
நெக்ஸ்ட்டு நீட்டு மிளகா, இதுவும் 20 தான்.
மிளகா, பயிரிமா பயிர்.
பச்சை பயிர், பச்சை பயிர் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் தோரம் பருப்பு,
நெக்ஸ்ட் என்னம்மா?
இதெல்லாமே நான் ரெண்டு. நெக்ஸ்ட் அதே தோரம் பருப்பு தான், மிளகு. அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன ஃப்ரூட்ஸ் அப்படின்னா என்னது, கமலாப்பழம்.
போயிட்டாங்கம்மா.
நெக்ஸ்ட் இப்போ வெயில் சீசன் அதிகமாகிடுச்சு. என் பையனுக்கு இந்த பழம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த கிர்னி பழம், கிர்னி பழம் வாங்கிட்டு வந்தேன்.
மதுஸ் பிடிக்குமா?
அங்கே பல்லாவரத்தில் எல்லாமே கிடைக்குதுங்க. நீங்கள் வந்து ஆனால் வெள்ளிக்கிழமை தான் சந்தை இருக்குது போல். பக்கத்தில் இருந்தீங்கன்னா போய் வாங்கிட்டு வாங்க. இல்லை இதுக்கு முன்னாடி யாருனா பல்லாவரம் போயிருந்தாலும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். கருவாடு வாங்கிட்டு வந்தேன். கருவாடு
பெரிய பெரிய பழம்.
நம்ம வீட்டில் வந்து கருவாடு முட்டை இல்லாமல் சமையல் செய்ய மாட்டோம். கருவாடு வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அங்கே போகிறவங்க போயிட்டு வாங்க. ஆனால் வெயில் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு வாங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயத்துக்காக தான் நான் பல்லாவரத்துக்கு போயிருந்தேன். அது என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த பின்னாடி நிற்கிற அந்த சைக்கிள் தான். இந்த சைக்கிள் என் பையனுக்காக வாங்குறதுக்கு நான் போயிருந்தேன். புதுசாக வாங்கலான்னு போனோம். ஆனால் அங்கே போகும்போது இந்த சைக்கிளை பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது அந்த நம்ம பழைய காலத்து மாடல், இப்போல்லாம் அது கிடைக்கிறது இல்லை எங்கேயுமே. நான் ஏற்கனவே புது சைக்கிள் தான் ஒன்று வச்சுருந்தேன், அது ஓட்டவே இல்லை. அதனால் இந்த சைக்கிள் வேணாம், நல்லா வெளியே போய் ஓட்டி கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம புது சைக்கிள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சைக்கிள் தான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது. அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் வந்தோடனே அதை ஓட்டிகிட்டு தான் இருந்தாங்க. சரி, ஓகே. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எங்கள் கணேசா பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதில் வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே பாய்.
பாய்.